ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக முக்கியமான ஒரு தாள்களை தான் தொலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ரெண்டாயிரத்தி ஐந்து ஆண்டுடைய இறுதி கட்டமான டிசம்பர் மாதத்துக்கு வந்துட்டோம் இந்த டிசம்பர் மாதத்தில் இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது ஸோ ஆண்டு பிறந்தப்ப நடக்காத இதுவரை உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து இருக்குல்ல அதெல்லாம் இப்போ ஆண்டுடைய கடைசியாக நடக்க போகுது ஸோ ஆண்டுடைய கடைசியாக உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்க போது அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும் துலாம் ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் கிரகங்கள் தான் நாம் எல்லாமே என்ன நினைக்கிறோன்னா எல்லாமே விதியால தான் நமக்கு நடக்குது அப்படின்ட்டு நினைக்கிறோம் ஸோ விதியால நடக்கிறத விட எல்லாமே கிரகங்களால நடக்குது அப்படிங்கிறது தான் உண்மை ஏன்னா கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும் கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும் ஸோ கிரகங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை ஸோ அதை நாம் புரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம் ஸோ அந்த வகையில் இப்போ கிரகங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்துமாறும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன் ஸோ ஆண்டுடைய கடைசியாக இதுவரை நடக்காத விஷயங்கள்லாம் என்னென்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம் அட் த சேம் டைம் நெகட்டிவாகவும் இருக்கலாம் ஸோ பாசிட்டிவாக இருந்தால் அதை எப்படி எடுத்துக்கணும் நெகட்டிவாக இருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் ஸோ இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள் அப்போ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெற முடியும் ஆக்சுவலி துலாம் ராசியை பிறந்தவர்களுக்கு டிசம்பர் மாதம் கடைசியாக பலன்கள் பார்க்கும்போது உங்கள் ராசினருக்கு கலவையான பலன்கள் கிடைக்கிற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு மெயினாக உறவுகள் வகையில் உங்களுக்கு ஊக்கம் மற்றும் உணர்ச்சி ரீதியான ஆதரவு வந்து கிடைக்கும் அதனால் தொழிலில் பார்த்தீங்கன்னாச்சு சவால்கள் ஏற்பட்டாலும் உறவுகளுடைய ஊக்கம் உங்களுக்கு வலிமை கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் பண செலவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் செய்யறதுல எச்சரிக்கையாக இருக்கணும் பண செலவுகளில் எச்சரிக்கையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டமானது ஏற்படும் அதிகம் செலவழிப்பது நிதி வளங்களை குறைக்கும் அதனால அதிக செலவழிப்பதை செய்து வந்து குறைத்துக்குங்க ஏன்னா நிதி வளங்களை குறைக்கும் போது அதிக செலவு தேவையாங்கிறத யோசிச்சு பண்ணுங்க தொழில் ரீதியாக கூட இந்த டைம் சவாலானதாக இருக்கும் வணிகத்தில் மெயினாக எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் போகலாம் தேக்க நிலை உங்களுக்கு மற்றும் போட்டி போன்ற சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை உண்டாக்கும் இதனால சமாளிக்க பொறுமையும் திட்டமிட முயற்சியும் அவசியம் அதுதான் உங்களுக்கு பெரிய வெற்றியாக மாறும் அப்புறம் உடல் நலத்துல கவனிக்கப்பட வேண்டியது ரொம்ப முக்கியம் மன அழுத்தம் மற்றும் மனதில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வகையான கவலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு ஸோ அது வாழ்க்கை முறைய மாற்றங்களை வந்து உங்களுக்கு பயமுறுத்துற மாதிரி இருக்கும் அதனால மன அழுத்தம் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் இந்த ஆண்டுடைய கடைசி டைம் அவசியம் நிதிநல சிறிது நெருக்கடியான போக்கு காட்டினாலும் அறிவியல் மற்றும் உணர்ச்சி நீதியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்புறம் மாணவர்கள் கூட கட்டுப்பாடு மற்றும் கவனத்தோடு படித்தால் விரும்பிய வெற்றியை பெறலாம் அதனால கட்டுப்பாடு அதுக்கப்புறம் கவனம் ரொம்ப முக்கியம் நீங்க நினைச்ச மாதிரி மதிப்பெண் பெறணும்னா கண்டிப்பா உங்க கையில தான் இருக்கு நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து ஒவ்வொரு நாளும் படிக்கணும் அது மட்டும் இல்லாம ஆசிரியர்கள் பெற்றோர்கள் அவங்க சொல்றத கேட்டு நடக்கணும் அப்படி நடக்க நடக்க உங்களுக்கு நிச்சயமாக பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும் ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும் உறவுகளில் இருந்து உணர்ச்சி ரீதியாக வரைக்கும் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது உங்களுக்கு வலிமை கொடுக்கக்கூடிய இந்த நாட்களை கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க பண செலவுகளில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பல பண இழப்புகள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம் அதெல்லாம் நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாகவே வந்து ஷேர் பண்ணுறேன் எதில் முதலீடு பண்ணும் எதில் முதலீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணுறேன் ஸோ பொதுவாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்குது உங்களுக்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கு ஸோ நல்ல பலன் வேணும்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் சரி இப்போ உங்களுக்கு காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கோ நிதி நிலைமை எப்படி இருக்கோ அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் டீட்டெயில்டாக அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன் காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதத்துடைய கடைசி நாட்கள் உறவுகளில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணக்கமும் பரஸ்பர புரிதல் ஆகியவை காணப்படும் காதல் வாழ்க்கையில் உணர்ச்சி பிணைப்பு மற்றும் அன்பான உரையாடல் வந்து இருக்கணும் அதே போல் திருமண வாழ்க்கையில் அமைதி மற்றும் ஒற்றுமையானது உங்களுக்கு நிலவும் அது மட்டும் இல்லாமல் சகோதரர்களோடு உள்ள சிறிய மனக்கசப்புகளை சரி செய்ய முயற்சி செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பிளான் பண்ணி செய்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் பெற்றோர் மற்றும் மூத்தவர்களுடைய ஆதரவு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் அந்த தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் போது அதற்கேற்ப நீங்கள் உங்கள் உறவை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் காதல் திருமண உறவை வரைக்கும் இப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது அதுக்கப்புறம் நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன் நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதத்துடைய கடைசி நாட்கள் மோசமான பண மேலாண்மை நிதி பிரச்சனைகளுக்கு வெளிப்படும் மற்றவர்களுக்கு பணம் வந்து கடன் கொடுப்பத அல்லது பெரிய அளவில் அபாய முதலீடு செய்வத இந்த நாட்கள் தவிர்க்கிறது உங்க ராசிக்கு நல்லது பண ஓட்டம் மெதுவாக இருக்கும் போது புதிய முதலீடுகள் எதையும் பண்ண வேண்டாம் சேமிப்பிற்கான வாய்ப்புகளை தேடி சிக்கனமாக பட்ஜெட்டை பின்பற்றுங்க அதுதான் ரொம்ப சிக்கனமான பட்ஜெட் பின்பற்றினீங்கன்னா ஆண்டு உங்களுக்கு சூப்பரா அமையும் நிதினை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது எச்சரிக்கையா உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அதுக்கப்புறமா வேலையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு ஆக்சுவலி வேலையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு பனிசுமை வந்து இந்த டைம் வந்து அதிகரிக்கலாம் ஆனால் உங்களுடைய பணி மதிப்பீடு தாமதமாகும் பொறுமையாக இருக்கணும் இந்த டைம் ஏனெனில் குழு உறுப்பினர்களோடு உள்ள தொடர்புகளில் பிழைகள் வந்து வந்து வேலையில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் கூடும் தான் பொறுமையோட இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துக்கலாங்கிறது சொல்ற தனியார் ஊழியர்கள் பணியிட மோதல்களையும் பதவி உயர்வுள்ள தாமதங்களையும் மன அழுத்தங்களையும் சந்திக்கலாம் இதே அரசு ஊழியர்கள் நிலையான சூழல் பாராட்டு மற்றும் விருப்பமான இடமாற்ற வாய்ப்புகள் அனுபவிக்கலாம் தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு கஷ்டமோ கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இஷ்டமோ இருக்கிற மாதிரி இருக்குது அதுக்கப்புறம் மின் இயற்பியாளர்கள் சேவை தாமதோ அல்லது தொழில்நுட்ப சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம் தினக்கூலி தொழிலாளர்கள் நிலையான வருமானம் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவை பெறவோ வாய்ப்பு இருக்குது விற்பனை நிர்வாகிகளாக இருந்தீங்கன்னா வலுவான வற்புறுத்தல் திறமையால் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி வேலையில முன்னேற முடியும் அப்புறம் திட்ட மேலாளர்கள் குழு ஒத்துழைப்பு சிக்கல்கள் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அல்லது காலக்கேடு காரணமாக மன அழுத்தத்தை எதிர்கொள்ளலாம் ஸோ இதெல்லாம் வந்து வேலையில சமாளிக்க அமைதியாக இருந்து மோதல்களை தவிர்ப்பது வேலையில நிலையான முன்னேற்றத்தை வருங்கோ அதனால இந்த மாதிரி இருக்க துலாம் ராசிக்காரங்க முயற்சி பண்ணுங்க அதுக்கப்புறம் தொழிலில் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன் தொழில் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஆக்சுவலி வணிக உரிமையாளர்களாக இருந்தீங்கன்னா போட்டியாளர்களிடமிருந்து சிரமங்களை எதிர்கொள்ளலாம் வாடிக்கையாளர்களிடமிருந்து பண வரவு மந்தமாக இருக்கும் பணம் தாமதமாக வரும் சட்டம் அல்லது கூட்டாண்மை தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக வணிக விரிவாக்கத்தில் இந்த மாதம் நிறைய சவால்கள் கடைசியாக இருக்கலாம் இதனால புதிய முயற்சிகள் நுழைவதற்கு முன் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் ஸோ அப்படி ஆய்வு செய்தீங்கன்னா நல்லது ஆய்வு செய்யலைன்னா உங்களுக்கு கஷ்டம் ஸோ தொழில் ரீதியாக துலாம் ராசிக்கு இந்த எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு அதுக்கப்புறம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடைசியா மன அழுத்தம் சோர்வு அல்லது செரிமான கோளாறு ஏற்படலாம் ஒழுங்கற்ற உறக்கம் மற்றும் தவறான உழவு பழக்கங்கள் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் ஸோ அதனால் அதிகமாக உழைப்பதை தவிர்த்து யோகா அல்லது தியானம் போன்ற ஓய்வு முறைகளை இந்த டைம் பின்பற்றுங்க தினசரி உடற்பயிற்சி போதிய தண்ணீர் குடிப்பது மற்றும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் மூலம் புத்துணர்ச்சி மீண்டும் பெற முடியும் அதனால் புத்துணர்ச்சிக்காக ஆரோக்கியத்துக்காக இந்த மாதிரி செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது அதுக்கப்புறம் ஃபைனலா மாணவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு மாணவர்கள் வந்து பள்ளி மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல கவனத்தோடு படுத்திங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க பட்டதாரிகள் தன்னம்பிக்கையோடு கவன சிற்றல்கள் இல்லாமல் இருந்திங்கன்னா நிறைய சிற்றலைகளை வெல்வீங்க பட்டப்படிப்பு மேற்படிப்பு மாணவர்கள் புதிய கற்றல் வாய்ப்புகளை பெறுவீங்க ஆராய்ச்சி மாணவர்கள் உங்கள் பணிக்காக வழிகாட்டல் மற்றும் பாராட்ட அடைவீங்க தேர்வு அல்லது போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் மன அமைதியோடு கவனத்தை மேம்படுத்துனிங்கன்னா இந்த மாத இறுதியில் திருப்திகரமான முடிவுகளை பெற்று புதிய வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான முறையில அமையும் ஸோ துலாம் ராசியில பிறந்த மாணவர்கள் இந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருங்க ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த மாதம் கடைசியாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பயன்பெறுங்க நீங்கள் பார்த்து பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும்னு நினச்சிக்கனா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் பார்த்து பயன் பெறட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் யூ போல சுவாரஸ்யமா வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் நன்றி